அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். எப்போதும் ஒருவருக்கு விருது கொடுப்பது என்பது பெறுகின்றவர்களுக்கு பெருமை. அது மட்டுமல்லாமல் யாரை தேர்ந்தெடுத்து ஓர் அரசு அல்லது ஓர் அமைப்பு விருது கொடுக்கிறது என்பதை பொறுத்து அது கொடுக்கிறவர்களுக்கும் பெருமை. இப்போது ஓரிரு நாள்களுக்கு முன்னால் தமிழ்நாடு அரசு வாழ்நாள் சாதனையாளர்கள் என்று இரண்டு பேருக்கு விருதுகளை அறிவித்திருக்கிறது. ஒருவர் கவிஞர் மு மேத்தா, இன்னொருவர் மிகச்சிறந்த உலக புகழ்பெற்ற திரைப்பட பின்னணி பாடகி பி சுசீலா. இரண்டு பேரையும் அறியாதவர்கள் இருக்க முடியாது. பெரும்பாலும் இந்த வாழ்நாள் சாதனையாளர்கள் என்றால் அதற்கு ஒரு குறிப்பிட்ட வயது ஆகியிருக்க வேண்டும். முப்பது வயதில் நாற்பது வயதில் ஒருவருக்கு அந்த விருதை அளிக்க முடியாது. அண்ணன் கவிஞர் மேத்தா அவர்களுக்கு எண்பது வயதும் சுசீலா அவர்களுக்கு தொண்ணூறு வயதும் ஆகிற இந்த நேரத்தில் மிக பொருத்தமானவர்களை தேடி எடுத்து தமிழ்நாடு அரசு அந்த விருதுகளை வழங்கியிருக்கிறது. சுசீலா அவர்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும். சாதாரணமாக திரை இசை பாடல்களை கேட்கிறவர்கள் அத்தனை பேருக்கும், அதுவும் எங்களை போன்றவர்களின் இளமை காலங்களில் T M Soundararajan, P Susheela என்கிற இரண்டு பெயர்கள் தான் தெரியும். பிறகு சீர்காழி கோவிந்தராஜன், பி பி ஸ்ரீனிவாஸ், ஜானகி அம்மா என்று பலரும் இருந்தார்கள். இவர்கள் இரண்டு பேரையும் எல்லோருக்கும் தெரியும். அதே போல கவிதை உலகில், இலக்கிய உலகில் இருக்கிற அத்தனை பேருக்கும், கல்வியாளர்களுக்கும் கவிஞர் மு மேத்தாவை தெரியும். வெகு மக்களும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு பெயர்தான் மு மேத்தா. அவருடைய கவிதைகள் சில சாதனைகளையே தமிழ் இலக்கிய உலகில் படைத்திருக்கின்றன என்று சொல்ல வேண்டும். தமிழ் இலக்கிய உலகில், குறிப்பாக கவிதை உலகில், மரபு கவிதைகளை தாண்டி பாரதியார் வந்ததற்கு பிறகு எளிமையான மரபு கவிதைகள், அவரை பின்பற்றி பாரதிதாசன் இருந்தாலும் அதற்கு பின்னால் புது கவிதை மரபு என்று ஒன்று தொடங்கிற்று. அதற்கும் பாரதியார் தான் தொடக்கம் என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் நாற்பதுகளிலெல்லாம் எழுத்து என்று ஒரு புதிதாக சீசு செல்லப்பா அவர்களின் தலைமையிலே தொடங்கிற்று. பிறகு மணிக்கொடி, மணிக்கொடி காலம், எழுத்து காலம் என்று புதுக்கவிதை உலகில் சொல்லுவது உண்டு. அவை எல்லாம் புது கவிதைகள், இலக்கண மரபுகளை தாண்டி எழுதப்பெற்ற கவிதைகளாக இருந்தன. ஆனாலும் அவை வெகு மக்களுக்கான கவிதைகளாக இல்லை. ஒவ்வொரு கவிஞனினுடைய அகவய தேடல், அவர்களின் உள் மன ஆழத்திலிருந்து வருகிற செய்திகளாக அவை இருந்தன. அந்த காலத்திலே தான் எழுபதுகளின் தொடக்கத்தில் கோவையிலிருந்து மானுடம் பாடும் வானம்பாடிகள் என்று ஒரு பெரிய அணியினர் புறப்பட்டு வந்தார்கள். அதிலே தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், சிற்பி அவர்கள், சிவி, Erode Tamilanban. அந்த வரிசையிலே வந்தவர்களிலே ஒருவர் தான் மு மேத்தா அவர்கள். மு மேத்தா எழுதி அன்றைக்கு வெளியிட்ட அந்த ஒரு கவிதை நூல் இளைஞர்களின் எல்லோருடைய கைகளிலும் இருந்தன. நான் அறிந்து, நான் கல்லூரி காலங்களில் படித்தபோது விரும்பி படித்த நூல்கள் இளைஞர்கள் என்று சொன்னால் ஒன்று மேத்தாவினுடைய கண்ணீர் பூக்கள், இன்னொன்று மீரா அவர்கள் எழுதியிருக்கிற கனவுகள் கூட்டல் கற்பனைகள் is equal to காகிதங்கள் என்கிற புத்தகம். இந்த இரண்டில் கண்ணீர் பூக்கள் நான் அறிந்த வரையில் ஏறத்தாழ முப்பது முறை மீண்டும் மீண்டும் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு கண்ணீர் பூக்கள் புத்தகத்தை அறியாதவர்கள் புது கவிதை உலகத்தை அறியாதவர்கள் என்றுதான் கருதப்பட்டார்கள். ஏனென்றால் கவிக்கோ அப்துல் ரஹ்மானினுடைய கவிதைகள் புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமாக இருக்கும். மேத்தாவின் கவிதைகள் நம் அருகில் நின்று பேசும், நம் வாழ்வை பேசும், நம் குரலிலேயே பேசும் மிக அழகான கவிதை தொகுப்பாக அது அமைந்தது. அதற்கு பிறகு அவருடைய ஊர்வலம் தொடங்கிற்று. ஊர்வலம் என்றால் அதுவும் அவருடைய புத்தகத்தின் ஒரு பெயர்தான். இப்படி பல நூல்களை எழுதியிருக்கிறார். எழுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பாடல்களை எழுதியிருக்கிறார். இருந்தாலும் நான் அறிந்த அந்த மேத்தா கண்ணீர் பூக்களின் மேத்தா. அதற்கு பிறகுதான் நான் அவரை சந்திக்கிற வாய்ப்பினை பெற்றேன். கண்ணீர் பூக்களை அறியாத கல்லூரி இளைஞர்களே இல்லை என்கிற அளவுக்கு எழுதியவர், திராவிட இயக்க கொள்கைகளில் உரமாக இருக்கிறவர், ஈழத்தமிழர்களின் போராட்டத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஈடுபட்டவர், கல்லூரியிலே பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். இப்படி பன்முக ஆளுமை கொண்ட மு மேத்தா அவர்களுக்கும் திரைப்பட பாடல் பாடல்களை பாடியிருக்கிற சுசீலா அம்மையார் அவர்களுக்கும் அளிக்கப்பட்டிருக்கிற விருதுகள் அவர்களுக்கும் பெருமை சேர்க்கின்றன. அவர்களை தேடி பிடித்து கொடுத்திருக்கிற தமிழ்நாடு அரசுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறது.